அடுத்து வந்து ஒரு முஸ்லிம் அல்லாத ஒரு சகோதரர் ஜெயேந்திரன் ஜெயேந்திரன் திருவாரூர் மாவட்டம் அடியக்கமங்கலம் அப்படிங்கிற ஊர்ல இருந்து அவர் கேட்கிறாரு அதாவது ஐயா வணக்கம் தங்களது முகவரியை எனது முஸ்லீம் நண்பர் ஒருவர் எனக்கு கொடுத்தார் நான் எனது மதப்படி இறைவனுக்கு குடும்பம் உண்டு என்ற நம்பிக்கையில் இருக்கிறேன் ஆனால் உங்கள் மார்க்கம் மாறுபடுகிறது ஆகையால் எனக்கு கடவுளுக்கு குடும்பம் இல்லையா ஏன் இல்லை என்ற விளக்கத்தை தெளிவாக தரவும் கேட்டிருக்கிறார் இறை கடவுளை பற்றி ஒரு கேள்வி இது அதாவது பல நினைக்கிறார்கள் இறைவன் மனைவி இவர் இறைவனுக்கு இவர் மகன் இவர் வந்து இறைவனுக்கு இவர் தாப்பனாரு இவர் வந்து இறைவனுக்கு தாயாரு இவர் இறைவனுக்கு மச்சான் இவர் இறைவனுக்கு தம்பி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சொந்த பந்தங்கள் எல்லாம் கடவுளுக்கு இருப்பதாக பல மதங்கள் வந்து நம்புகின்றன ஆனா இஸ்லாம் வந்து கடவுளை பத்தி எப்படி சொல்லுதுன்னு கேட்டா கடவுள் வந்து தனித்தவர் அல்லாஹ் அஹது அகது என்றால் தனித்தவர் தனித்தவன என்ன அர்த்தம் அவனுக்கு தாய் அண்ணன்பியும் கிடையாது அண்ணன் கிடையாது கீழே புள்ள குட்டியும் கிடையாது பூண்டாட்டியும் கிடையாது இதுதான் தனித்தவன் அர்த்தம் அவர் மட்டும்தான் இருப்பார் இப்படி வந்து கடவுளை பற்றி இஸ்லாம் வந்து சொல்லுகிறது அவர் என்ன கேக்குறாருன்னா ஏன் கடவுளுக்கு என் குடும்பம் இருக்க கூடாது அப்படின்னு கேட்கிறாரு முதல்ல ஏன் இருக்க கூடாதுன்னு கேட்கறதை விட ஏன் இருக்கணும்னு கேட்கணும் ஏன் இருக்கணும் இப்ப மனிதனுக்கு ஒரு குடும்பம் தேவைப்படுது மனிதனுக்கு புள்ள குட்டிகள் தேவைப்படுது எதுக்காக வேண்டி தேவைப்படுது இதை நீங்க விளங்கிட்டீங்கன்னு சொன்னா அப்ப இறைவனுக்கு தேவையா இல்லையாங்கிறது வந்து தெளிவாயிரும் நம்ம ஏன் புள்ள குட்டிகள் வேணும் விரும்புறோம் நம்ம உலகத்தை பாக்குறோம் நம்மளையே பாக்குறோம் நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுல எப்படி இருந்தோம் பாட்ட சாட்டமா இருந்தோம் இருந்தோம் எந்த இல்லாம நம்ம இருந்தோம் அப்படியே நம்மளே நாற்பது வயசுக்கு உறண்டு வைங்கள நம்மளுடைய உடம்பு தளர்ந்து போற நம்மளே உணர்வோம் நம்மளே ஒரு ஐம்பது வயசுக்கு உறண்டு வைங்களேன் இன்னும் தளர்ச்சி அடையதான் நம்ம உணர்வோம் நம்மளே ஒரு அறுபது வயசுக்கு வரண்டு வைங்களேன் இன்னும் கொஞ்சம் தளர்ந்து போற நமக்கே தெரியும் நம்மளே ஒரு எழுபது வயசுக்கு உறண்டு வைங்கள நம்மளுடைய எல்லா எல்லா சத்துகளையும் இழந்து அந்த மாதிரி நம்ம ஆயிடுவோம் சம்பாதிக்க முடியாது வேலை பார்க்க முடியாது அது மாதிரியான ரொம்ப கஷ்ட கைத்தறி இல்லாம நடக்க முடியாது நிலைமை மாறிடும் அப்ப இதையெல்லாம் கவனிக்கிற ஒரு மனுஷன் என்ன இது வந்து அவன் மற்றவங்களுக்கு நடக்கிறதெல்லாம் தள்ளாத வயசுல ஆயிட்டோம்னு சொன்னா நமக்கு சம்பாதிக்க முடியாத நம்மளுக்கு வருமானம் வேணுமே நம்ம வாழ முடியாத அப்ப நமக்குன்னு ஒரு புள்ள இருந்தால் அந்த புள்ள நம்மளை தாங்குவானு அந்த புள்ள நம்மளை காப்பாத்துவானு அவன் சம்பாரிச்சு நம்மளுக்கு வந்து வந்து உதவியா இருப்பானே அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் என்ன செய்யறான் மனுஷன் அவனுக்கு ஒரு புள்ள வேணும்னு ஆசைப்படுறான் வாரிசு வேணும்னு மனுஷன் எதுக்கு ஆசைப்படுறான் இது ஒரு காரணம் என்ன காரணம் நம்ம வந்து இப்படி இருந்துட போறது இல்ல நம்ம படுக்கையில மலைஜலம் கழிப்போம் அந்த மாதிரி எல்லாம் நிலை வரும் நமக்கு சாப்பிட கூட முடியாது யாரா ஊட்டி விட்டாதான் சாப்பிடணுங்கிற அளவுக்கு எல்லாம் நம்முடைய நிலைமை மாறும் அந்த மாதிரியான ஒரு நிலையை நம்ம அடைந்தால் நம்மளை கவனிக்கிறதுக்கு என்ன வேணும் ஒரு வாரிசு இருந்து அவன் மேல நம்ம அன்பு செலுத்தி அவனை நம்ம அன்பு செலுத்த வைத்து திரும்ப திரும்ப அறிவுரை சொல்லி அவன் அது பண்ணணும் இது பண்ணணும் சொல்லி அவனை வந்து மனோதத்துவ ரீதியாக வென்றெடுத்து அந்த மாதிரி நிலையில் நம்ம இறந்துட்டோம்னு சொன்னா அல்லது முதுமை அடைஞ்சிட்டோம்னு சொன்னா தள்ளாத வயசு அடைஞ்சிட்டோம்னு சொன்னா நம்முடைய சோத்துக்கு பிரச்சனை இருக்காது நம்முடைய மருத்துவத்துக்கு பிரச்சனை இருக்காது நம்முடைய உதவிகளுக்கு பிரச்சனை இருக்காது நம்ம புள்ள நம்மளை கவனிச்சுக்கிறோம் இந்த மாதிரி ஆசைப்படுறோம் ஆசைப்படுறோம் கடைசியில் நம்ம செத்து போயிருவோம் அப்ப இறைவனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இருக்குதா ஆமா அந்த காலத்துல உலகத்தெல்லாம் படைச்சப்பா சக்தி நான் நானே தளர்ந்து போயிட்டேன் அப்படின்னு கடவுள் ஆயிட்டாரா ரொம்ப தலைவலி வைத்தவழி இடுப்பு வழி எல்லாம் பயங்கரமா இருக்குது என்ன போது தெரியல என்னைய என்னுடைய தள்ளாத வயசுல நேர காப்பாத்தனு அப்படிங்கிற மாதிரி இறைவன் சொன்னா அப்ப நமக்கு என்ன சொல்லலாம் ஆமா கடவுளுக்கு ஒரு புள்ள வேணும்ல அப்படின்னு சொல்லலாம் இறைவன் வந்து எப்படி ஆரம்பத்தில் எப்படி இருந்தாரு அப்படித்தான் இப்பவும் இருக்கிறாரு அவருக்கு முதுமை இல்ல அவருக்கு மறதி இல்லை அவருக்கு பலவீனம் இல்லை அவருக்கு தேவை இல்லை அவருக்கு பசி இல்லை அவருக்கு தாகம் இல்லை அவருக்கு எந்த விதமான ஒண்ணும் வீக்னஸ் அவருக்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் இனிமேலும் அப்படித்தான் இருப்பாரு முதல் நேற்று எப்படி இருந்தார் அப்படித்தான் இன்றைக்கு இருக்கிறார் இன்றைக்கு எப்படி அந்த கடவுள் இருக்கிறாரோ அப்படித்தான் நாளைக்கு இருப்பார் என்றென்றும் ஒரே மாதிரியா தான் அவர் இருப்பார் அவருடைய ஆற்றல் எந்த குறையும் இருக்காது அவர் எந்த வேலையை செய்வதா இருந்தாலும் ரிஸ்க் எடுக்க தேவையில்லை உள்ள அந்த சராசரங்களை படைக்கிறதுக்காக வேண்டி ஒரு லட்சம் வருஷம் கஷ்டப்பட்டு உழைப்பாருன்னா உழைக்க மாட்டாரு ஆகும் ஆயிரம் அவர் வந்து என்ன செய்வாரு தான் ஒரு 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 ஆர்டர் பண்ணாருன்னு அது உடனே இந்த மாதிரி கடவுள் இருந்தாருன்னு சொன்னா அவருக்கு ஏன் புள்ள ஏன் பொண்டாட்டி அவருக்கு ஏன் அண்ணன் தம்பி அவருக்கு ஏன் தாய் தவப்பேன் அப்ப நம்ம நமக்கு என்ன விளங்குது கடவுள் புள்ள இல்லாம இருந்தா தான் அவருக்கு பேர் கடவுள் புள்ள இருந்து அவருக்கு கடவுள் இல்ல இன்னும் சொல்ல போனா ரொம்ப கடவுளாகி போயிரும் எப்படி ஆயிரும் இப்ப உதாரணத்துக்கு எடுத்து வரும் கடவுளுக்கு பிள்ளை இருக்குன்னு வைங்களேன் கடவுள் பிள்ளை என்னவா இருப்பாரு கடவுளா தானே இருப்பாரு ஆடு போடுற குட்டி ஆடா தானே இருக்கும் மாடு போடுற குட்டி மாடா தானே இருக்கு மனுஷன் போடுற குட்டி மனுஷனா தானே இருக்கும் அப்ப அல்லாவுக்கு கடவுளுக்கு பிள்ளை இருந்தா அதுவும் கடவுள் ஆயிரும் அப்ப கடவுளுக்கு புள்ள அந்த பிள்ளைக்கு புள்ள அந்த பிள்ளைக்கு புள்ள இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா மனுஷனை விட கடவுள் ஜாஸ்தியா இருக்கும் ஏன் மனுஷன் பிந்தி தானே படைக்கப்படுறான் நம்மளே எழுநூறு கோடி இன்னைக்கு ரொம்ப பின்னாடி படைக்கப்பட்ட மனுஷனே எத்தனை கோடி பேர் நம்மளுக்கு பல்லாயிரம் கோடி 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 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கடவுள் இருக்கிறாரு அவர் வைங்க அவர் ஒரு அஞ்சு பிள்ளைய பெற அந்த அஞ்சு பிள்ளைங்க ஐம்பது பிள்ளைய பெற அந்த ஐம்பது பிள்ளைங்க ஐநூறு பிள்ளைய பெற இப்படி இருந்தா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கோடி கடவுள்கள் இன்னைக்கு இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு ஆயிரம் கடவுள் கிடைக்கும்ப ஒரு மனுஷனுக்கு பங்கு போட்டோம்னு சொன்னா அப்படி இருக்கா கடவுள் அப்படி இருக்காங்களா அது உங்களுக்கு மட்டும் என் பிள்ளைய தந்து அவர் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கிட்டாரா அப்ப கடவுளுக்கு பிள்ளைன்னு இருந்தா என்ன இல்ல மனுஷனை எல்லாம் தாண்டி தாறுமாறா இருக்கும் அது போக நம்ம பாக்குறோம் இந்த புள்ளேன்னு இருக்குது பாருங்களேன் நிறைய மன்னர்கள் எல்லாம் பாத்துருக்கிறோம் புள்ளக்காரன் என்ன பண்ணுவான்டா மகங்காரன் அப்பனை ஜெயில அடிச்சுட்டு ஆட்சியை கைப்பற்றிக்கிருவான் அப்ப இருப்பான் வைங்கள இந்த அப்பன் இருந்தான்னு சொன்னா இந்த அப்பா ஆட்சியில் உட்கார்ந்துட்டு இருக்கானே இவனை எப்படி நம்ம காலி பண்றது அப்படின்னு நினைத்து தகப்பன மகனை போய் கொலை பண்ணி போட்டு அல்ல ஜெயில அடைச்சு போட்டு மகங்கார ஆட்சியை கைப்பற்றிக்கிறான் அப்ப அந்த மாதிரியான போட்டிகள் மகனை கொண்டு உண்டாகுமா இல்லையா அந்த மாதிரி கடவுளுக்கு நிறைய பிள்ளை இருந்துச்சு வைங்க ஒரு புள்ள நான் தாண்டா கடவுள் அவரு கடவுள் தானே கடவுள் புள்ள கடவுளா இருப்பார்ல கடவுளுக்குள்ள எல்லா சக்தியும் அவருக்கு இருக்கும்ல அப்ப நீனா நானாண்டு ஒரு கட்டத்தில் அப்பன் மகனும் அடிச்சுக்கிட்ட என்ன ஆகும் யோசிச்சு பார்க்கணும் அப்ப கடவுளுடைய ஒரு அண்ணன் தம்பி கடவுளுக்கு ரெண்டு புள்ள ஒரு அண்ணன் அண்ணன் கடவுள் தம்பி கடவுள் ரெண்டு பேர் இருப்பாங்க இவங்க ரெண்டு பேரும் அடிச்சிட்ட யார் ஜெயிப்பா பல விஷயங்கள் பல குழப்பங்கள் ஏற்பட்டு போயிரும் அதனால தான் என்ன செய்யணும் கடவுளன்னு நீ ஒருத்தர் நம்புனீங்கன்னா அவர் வந்து ஒன்லி యజமானா தான் இருப்பார் athevere அவர் வாரிசை பெற்றெடுக்கறவர் இருக்க மாட்டார் அது தேவையும் கிடையாது இருந்தா உலகம் அழிஞ்சு நாசமா போயிடும் அது நாசமா போവல நிறைய கடவுள் இருந்திருந்தா கடவுளுக்கு புள்ள குட்டி இருந்தா ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து கடவுளுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில சண்டை கடவுளுக்கும் கடவுளோட அதாவது பெரிய கடவுளுக்கும் அப்பன் கடவுளுக்கும் புள்ள கடவுளுக்கும் மத்தியில சண்டை வந்து அந்த சண்டையினால உலகத்தை நிர்வகிக்கிறது இயலாம போய் சிஸ்டமேட்டிக்கா செதைஞ்சு போய் உலகமே அழிஞ்சி நாசமா போயிருக்கும் இந்த உலகம் சீரா இயங்குது சிஸ்டமேட்டிக்கா இயங்குது ஒழுங்கா இயங்குது கண்ட்ரோலா இயங்குதுன்னு பாக்குறோம் அதுல நம்ம விளங்குறோம் ஒருத்தன் இருந்து ஒரே ஒருத்தன் இருந்து முட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான் அதனாலதான் ஒழுங்கா இயங்குது இப்படி நம்புறதா நல்லது